ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி பொடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய லஞ்ச் சாதம், மல்டி வெஜிடபிள் கூட்டு, பருப்பு ரசம், அதோட கூட கொத்தமல்லி பொடி. அதுதான் இன்றைய ஸ்பெஷல். ஸோ கொத்தமல்லி பொடி எப்படி செய்கிறது அப்படின்ட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நான் எல்லா டீட்டெயிலாக போட்டிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொத்தமல்லி பொடியோட இன்க்ரீடியன்ட்ஸ் தான். பச்சை கொத்தமல்லியை வாங்கி நல்லா வாஷ் பண்ணி வெள்ளை துணியில் நல்லா உலர்த்தி வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கலாம். பெருங்காயம், மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, புளி, உப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மல்லித்தழை. மாதிரி ஈஸியாக வீடியோவில் காட்டின மாதிரி ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கோங்க. பெருங்காயம் வறுத்தா தான் நல்லா அரைப்படும், அதுக்காக வறுக்கிறோம். மிளகா வத்தல் வறுக்கும் போதே உப்பு போட்டுட்டிங்கன்னா தான் நெடி நெடி அடிக்காது, அதுக்காக உப்பு போட்டுறோம். புளியும் அதே மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு பிச்சுட்டு அதையும் போட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பொடிப்படும். பருப்பெல்லாம் நல்லா பொன்னரமாக வறுத்துக்கோங்க. பருப்பு கம்மியாக இருந்தால் தான் அந்த கொத்தமல்லி தழையோட மணம் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும். பருப்பு நிறையா போட்டுட்டிங்கன்னா பருப்பு பொடி மாதிரி ஆகிடும். அதனால் பருப்பை கம்மியாகவும் கொத்தமல்லி தழை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதில் சொல்ல மாதிரி ஒன் பை ஒன்னாக அரைச்சி கலந்து வச்சுக்கோங்க. சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். பொங்கல், உப்புமா அதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம். அதோட கூட தயிர் சாதத்துக்கு அல்டிமேட்டான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இது போல் செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொத்தமல்லியை வதக்கணுன்றது கிடையாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு அந்த சூட்டில் லேசாக போட்டு பெரட்டி எடுத்தால் போதும். பெரட்டி அப்படியே வச்சுருங்க. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அரைச்சிட்டு கடைசியில் அந்த தழையும் போட்டு அரைக்கணும். உப்பை கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் பின்னாடி உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய், புளி, பெருங்காயம், உப்பு இதெல்லாம் மொதல் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பருப்பையும் போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறமா இந்த மல்லித்தழையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அருமையான கொத்தமல்லி பொடி ரெடி. நீங்கள் என்ன தான் அரைச்சாலும் இந்த மாதிரி தான் கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி, அதாவது வேப்பிலை கட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த மல்லித்தழையோட பொடி. பட் செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உருட்டி உருட்டி கூட ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. தண்ணிப்படாத ஸ்பூனில் யூஸ் பண்ணி எடுத்துக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்யாதவங்க இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.